நான் சொல்கிறது முதல்ல வீடியோ முழுசாக கேளுங்க. வீடியோ முழுசாக கேட்டால் தான் உங்களால் ஒரு வின்னிங் எடுக்க முடியும். ஏன்னா நேற்று கூட நான் என்ன சொன்னேன்னா, ஏழு ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குது, சிங்கிள் ஷாட் மிஸ் பண்ணாதீங்க, ஆல் போர்டில் ரெண்டு நம்பர் வரும்னு சொன்னேன். ரிசல்ட் பார்த்தீங்கன்னா ஏழ்நூற்றி எழுபத்தி நாலு, ஏ போர்டு நாலு அருமையாக பாஸு, ஆல் போர்டு ஏழு டபுள் ஏழு பாஸ் ஆகிடுச்சு. நான் வீடியோ கொடுக்கும்போது சொன்னேன், டைமண்ட்ஸ் மெம்பருக்கு சிங்கிள் ஷாட்டு ஏழு கொடுக்க வேண்டியது உங்களுக்கு கொடுக்குறேன், மிஸ் பண்ணாதீங்க சொல்லி சொல்லி கொடுத்தேன். அதில் எத்தனை பேர் பார்த்து கேட்டு ப்ளே பண்ணின்னு தெரில. டி போர்டில் ஏழு மூணு மூணு பாஸு. ஃபோர் டிஜிட் பார்த்தீங்கன்னா முப்பத்தி ஏழு எழுபத்தி நாலு. இங்கே பாக்ஸ் போட்டால் முப்பத்தி ஏழு எழுபத்தி ரெண்டு, முப்பத்தி ஏழு எழுபத்தஞ்சு. ஒரே ஒரு நம்பரில் ஃபைவ் லேக்ஸ் அஞ்சு லட்சம் ரூபா மிஸ் ஆயிடுச்சு. சொல்லி தான் கொடுத்தேன். இந்த ஃபோர் ஷீட் கூட டைமண்ட்ஸ் மெம்பர் கொடுக்க வேண்டியது உங்களுக்கு கொடுக்குற, மிஸ் பண்ணாமல் ப்ளே பண்ணுங்கன்னு. சில பேர் ஸ்கிப் பண்ணிட்டு போயிட்டே இருப்பாங்க. எனக்கு ஒன்றும் கிடையாது, லாஸ் உங்களுக்கு தான். இப்போ கூட நான் எடுத்த கெஸிங் டைமண்ட்ஸ் மெம்பர் கொடுக்கணும். இருந்தாலும் டைமண்ட்ஸ் மெம்பருக்காக சில நம்பர்னா அவங்களாக ஒரு தனி நம்பர் எடுத்து இருக்கேன். மற்ற நம்பர் எல்லாமே பார்த்து ப்ளே பண்ணுங்க. டைமண்ட்ஸ் மெம்பருக்கு ஸ்பெஷல் நம்பர்னா எடுத்து வச்சுருக்கேன். எல்லா நம்பரும் அவங்க அவங்க தான் எடுத்து வச்சேன். இருந்தாலும் எல்லாரும் ப்ளே பண்ணுறோம், அவங்களுக்காக ஸ்பெஷல் நம்பர் நான் எடுத்து வச்சுருக்கேன். Mr Thozha channel இருபத்தி ரெண்டு ஒன்று இருபத்தி நாலு ட்ரா நம்பர் விண்மீன் எழுநூற்றி ஐம்பத்தி மூணு. ஏ போர்டு ஃப்ரெண்ட்ஸ் நாலு ஒன்று ஏழு அஞ்சு. இதில் பார்த்தீங்கன்னா எல்லா நம்பருக்குமே வாய்ப்பு இருக்குது. ஆனால் இதில் ஒரு நம்பர் தான் வரும். உங்கள் கெஸிங்கில் பாருங்கள் எந்த நம்பர் ஸ்ட்ராங்காக இருக்குன்னு. எனக்கு அஞ்சு இல்லைன்னா நாலு, ஒன்று கூட வருது. பி போர்டு நாலு ஒன்று, சி போர்டு மூணு ஒன்று ஆறு.
ஆல் போர்டு ஒன்று ஆறு. டூ டிஜிட் ஏபி நாற்பத்தி ஒன்று நாற்பத்தி நாலு பதினொன்று பதினாலு ஐம்பத்தி ஒன்று ஐம்பத்தி நாலு. பிசி பதினொன்று பதிமூணு பதினாறு நாற்பத்தி ஒன்று நாற்பத்தி மூணு நாற்பத்தி ஆறு. ஏபிசி பதிமூணு பதினாறு பதினொன்று நாற்பத்தி மூணு நாற்பத்தி ஆறு நாற்பத்தி ஒன்று ஐநூற்றி பதிமூணு பதினாறு பதினொன்று நாற்பத்தி மூணு நாற்பத்தி ஆறு நாற்பத்தி ஒன்று. சிங்கிள் போர்டு தைரியமாக ப்ளே பண்ணுங்க. Full winning. PC இதெல்லாம் ரெண்டுமே கண்டிப்பாக வின்னிங் வரும். ரெண்டுமே கண்டிப்பாக வின்னிங் வரும். ஃபோர் டிஜிட் இந்த ஃபோர் டிஜிட் டைமண்ட்ஸ் மெம்பருக்காக கம்யூனிட்டி போஸ்ட்டு போடுறேன், பார்த்துக்கோங்க. டைமண்ட்ஸ் மெம்பர் கம்யூனிட்டி போஸ்ட்டு போடுறேன், பார்த்துக்கோங்க.